எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, இதெல்லாம் மார்க்கம் அத்தீனு யுஸ்ருன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களே, அதற்கான ஒரு பிரதிபலிப்பான உதாரணங்கள். மார்க்கம் லேசானது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் கொடுத்த நமக்கு வழிமுறைகள் மிகவும் மிகவும் இலகுவானவை, சஹலானவை, யுஸ்ரானவை, லேசானவை. நம்ம தான் அது பெரிய கஷ்டமா நினைச்சுக்கிட்டு சுமை போற பார் போஜ் ஹே, அரே படா முஷ்கில் ஹே, ஹம்கு நை ஹோ சக்தா ஹே, இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது, நமக்கு முடியாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அல்லாஹ் லேசான மார்க்கத்தை கொடுத்துருக்கான். அழகா செய்யலாம், சுவைத்து செய்யலாம், ரசித்து செய்யலாம், மகிழ்ச்சியாக செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா, இது யார் சொல்றாங்கன்னா, இந்த மசாயில் நான் இப்போ சொன்னேனே, அதாவது மறதியாக சாப்பிட்டாங்க, மறதியாக தண்ணீரை குடித்தாங்க, மறதியாக மனைவியோடு இணைந்தார்கள் என்று சொன்னால் நோன்பு முறியாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் சாதாரண உலமா.